நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கனத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காளத்தியான் அவன் என் கண்ணுளானே. கண்ணுதற்பெரும் கடவுளும் கழகமோட வந்து பண்ணுறத் தெளிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் மண்ணிடைச் சில இலக்கண வரம்பிலா மொழிபோல் என்னிடைப்பட கிடந்ததால் எண்ணவும் படுமோ. போற்றுதலுக்கும் அன்பிற்கும் உரிய இக்கல்லூரியின் தாளாளர் கிருஷ்ண தலைவர் கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களே, வானவராயர்களுக்கும் எங்கள் திருமடத்திற்கும் சுமார் நூறு ஆண்டுகள், இப்பொழுது அவர்களுடைய தலைமுறையிலே நான்கு தலைமுறைகள் என்று சொல்லலாம். இதன் நான்கு தலைமுறைகள் ஒரு ஆற்றலுக்கான தொடர்புடைய குடும்பம் அவர்கள் குடும்பம். மடத்திற்கு எது வேண்டுமோ என்ன வேண்டுமோ என்று குறிப்பால் உணர்ந்து வலிந்து வந்து செய்யக்கூடிய ஆற்றல் இன்னும் இந்த ஐந்தாறு தலைமுறைகளிலேயும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. சாதுசாமிகள் மீது அவர்கள் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டவர்கள். அவர்கள் தங்குவதற்காகவே அரண்மனையிலே ஒரு ஒரு அரண்மனை கட்டினார்கள். சாமிகள் வந்து தங்கினார். அப்படிப்பட்ட பெரிய குடும்பம். மேலும் அவர்களுடைய சமாதியை அவர்களே வந்து அங்கே இருந்து நேரடியாக இருந்து கட்டியிருக்கின்றார்கள். ஒரு எண்பது வருஷத்துக்கு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்பு. இன்னும் ஒரு பழுது இல்லாமல் இருக்கிற எப்படி இப்பொழுதெல்லாம் கட்டினால் பத்தாண்டுகளிலே மீண்டும் ஒரு முறை செய்ய வேண்டிய, ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகளாகியும் கூட இன்னும் ஒரு சின்ன விண்ணம் இல்லாமல் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பணியை அவர்கள் குடும்பம் செய்து காலங்காலமாக அதை புதுப்பித்து வருகின்றார்கள், ஏதாவது தேவையில்லாமல். அப்படிப்பட்ட தொடர்புடையவர்கள் வானவராய் அவர்கள். அதே மாதிரி சிற்பி அவர்கள் சில பேர் மடத்திற்கு வந்திருந்து குரு பூஜையும் பொழுது ஒரு நான்கு ஐந்து நாட்கள் அங்கே வந்து தங்குவார்.
சில பேர் கேட்டார்கள், உங்களுக்கு எப்படி மடத்திலே இவ்வளவு ஈடுபாடு, உங்களுக்கு தானே சமய தொடர்பே கிடையாது, சமய நம்பிக்கை கிடையாது, இங்கே வந்து இப்படி தங்குகிறீர்களே என்று சொன்னபோது, நான் முன்னோர்கள் செய்வதை பொன்னே போல் போற்றி வருகின்றவன். என்னுடைய குடும்ப வகையிலேயும் இரண்டு மூன்று தலைமுறையாக இந்த குழு இந்த மடத்தோடு தொடர்பு, என்னுடைய மனைவியின் குடும்பத்தோடும் இந்த மடத்தோடு தொடர்பு, அதனாலே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் அடிக்கடி இவர்களுடைய இவர்களை ஏன் அழைக்க வேண்டும், தொல்லை கொடுக்க வேண்டும் என்று ஒரு முறை குருபூசை விழாவிலே அழைப்பு போடாமல் விட்டு விட்டேன். அவர்கள் நேரடியாக வந்து விட்டார்கள், ஏன் போடவில்லை என்று என்னால் எந்த விதமான பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் அதிலிருந்து அவர்கள் முதன்மையாக வந்து இதுவரை மூன்று நான்கு நாட்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்புக்குரியவர்கள். திருமணத்தோடு நான்கு ஐந்து தலைமுறைகளாக அவர்கள் தொடர்புண்டவர்கள். நம்முடைய ஞானசுந்தரம் அவர்களோடு எனக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தொடர்பு. எப்படி அவர் சென்னையிலே இருக்கிற, நான் இங்கே இருக்க எப்படி தொடர்பு என்றால், வாசு ஐயாவுடைய மாணவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே இருந்து ஆண்டுக்கு ஒரு முறையாவது சந்திக்கின்ற ஒரு தொடர்பு. அப்படிப்பட்டவர் ஞானசுந்தரம். சோசுமி சுந்தரம் அவர்கள் நகர்த்தார். தமிழகத்திலே வேதாந்தத்தை நகரந்தோறும் ஊர்கள் தோறும் பரப்பிய ஒரு பெரிய பெருமைக்குரியது கோயிலூர் மடம். இது நிறைய பேருக்கு தெரியாது. காரணம், இடைக்காலத்தில் ஒரு சரிவு ஏற்பட்டது அந்த மடத்திலே. தத்துவங்களை எல்லாம் சொல்லுகின்ற வெளிப்படுத்துகின்ற ஒரு கொள்கை இல்லாமல் போய்விட்டது. வேதாந்தத்திலே மிகச்சிறந்த கொடிகட்டி விளங்கிய வீர சுப்பைய சாமிகள் அந்த மடத்தினுடைய சீடர். அது சமயத்தை பற்றி தெரிந்தவர்களுக்குத்தான் தெரியும் சுப்பைய சாமிகள் அவர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள். அவர் எந்த ஊரை சேர்ந்தவர் என்றால் அவர் இந்த ஊரை சேர்ந்தவர், பொள்ளாச்சியை சேர்ந்தவர் தான், வேட்டக்காரம்புதூரை சேர்ந்தவர் தான் அந்த வீர சுப்பைய சாமிகள் அவர்கள். அவர்கள் அந்த மடத்தினுடைய சீடராக இருந்தவர். அப்படிப்பட்ட அந்த மடத்தினுடைய இப்போதைய தலைவர் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார் சோசுமி சுந்தரம். சமீப சென்ற ஆண்டு பழனியிலே ஒரு விழா நடந்தது அரசு சார்பிலே. அந்த விழாவிலே எனக்கு கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. கடைசி நேரத்திலே அமைச்சர் அவர்களும் ஆணையர் அவர்களும் நீங்கள் வர வேண்டும் என்று நான் சொன்னேன். இந்த மடத்தினுடைய சீடர் ஜம்முவிலே மடம் ஸ்தாபித்திருக்கின்றார். அதற்கு அந்த விழாவுக்கு நான் சென்று கலந்து கொள்வதற்காக இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே சொல்லிவிட்டேன். நான் அதனால் அங்கே போக வேண்டும், இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை என்று மறுத்துவிட்டேன். அந்த விழாவிலே இவர்கள் ஒருவர் தான் திருமணத்தை பற்றியும் சாதுசாமிகள் இந்த தங்கத்தை எப்படி உருவானதை பற்றியெல்லாம் சொன்னார் சொன்னவர் நம்ம சோமசுந்தரம் அவர்கள். அடுத்து ஆறுமுகத்தமிழன் அவர்கள், பல கருப்பையாவினுடைய மான மகன் சொல்வார்கள். நல்லா எதையுமே தயவுதாட்சணியம் இல்லாமல்
இப்போ இப்போ வந்து இவருடைய அப்பா பழ கருப்பையான்னு.
அதான் இவருடைய தந்தையார் பல கருப்பையா முகத்தாட்சணி இல்லாமல் யாராக இருந்தாலும் சொல்லுவதை கொஞ்சம் கூட மறைவில்லாமல் சொல்லுகின்ற ஒரு பழக்கத்தை உடையவர். அப்படி சொல்லி சொல்லித்தான் அவர் அரசியலே முன்னுக்கு வராமல் போனதுக்கு ஒரு காரணம், அமைச்சராகின்ற ஒரு வாய்ப்பு கூட அவருக்கு வந்தும் கூட அவருடைய எதேச்சதமான ஒரு சில வார்த்தைகளை சொல்லித்தான் அப்படி போய்விட்டது என்று சொல்வார்கள் நகரத்தார்கள். அப்படிப்பட்ட ஆறுமுகத்தமிழன் அவர்களே, துணைவேந்தர் சுப்பிரமணியம் அவர்களே, இரண்டு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரும் சமய நம்பிக்கை இல்லாமலும் கூட எங்களுடைய மடத்திற்கு அடிக்கடி வருகின்றவருமான, அவருக்கு சமய நம்பிக்கை எல்லாம் கிடையாது. கடவுள் இருக்குதுன்னா அது வேறையாக பேசுவார். ஆனால் எங்கள் திருமணத்திற்கு மட்டும் அடிக்கடி வருவார். அவர் சொல்லுவார், உங்கள் மடத்துக்கு வருவேன், உணவு உண்டவன் மேலே போய் அந்த பழைய பாய் இருக்கு அதை போட்டு படுக்கிறதுல எனக்கு ஒரு அலாதியான விருப்பம் என்று சொல்வார். அப்படிப்பட்ட பொன்னுசாமி அவர்களே, கல்யாண சுந்தரம் அவர்களே, அமுதன் அவர்களே, ராமசாமி அவர்களே, அன்பு நலம் சார்ந்த அறிவுடை பெருமக்களே, தெய்வ நலமுள்ள தாய்மார்களே, மாணவர்களே, மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த விழாவிலே எனக்கு தலைமை ஏற்பதற்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். நான் ஜமால் முகமது கல்லூரியிலே இவர்களுடைய அங்கு ஒரு வைப்பு நிதி வைத்து அங்கு ஒரு விழா நடத்துகின்றார்கள். அதற்கு என்னை அழைக்க அங்கேருந்து ஜமால் முகமது கல்லூரியிலிருந்து வந்திருந்தார்கள். வந்துவிட்டு இங்கே வந்தபோதுதான் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டபோது நாங்கள் சாமிகளை அழைத்து வந்தோம் என்று சொன்ன உடனே அப்பொழுதுதான் நம்முடைய சிற்பி அவர்கள் எனக்கு தொண்ணூறாவது விழா முதல் தொடக்கமாக இருக்கின்றது, அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள்.
அப்படி வந்ததுதான் இந்த விழாவுக்கு இந்த கல்லூரியை தோற்றுவித்த அருட்செல்வர் அவர்கள் என்னுடைய குடும்பமும் ஒரு ஐந்து ஆறு தலைமுறையாக நம்முடைய மடத்தோடு தொடர்புடையவர்கள். இப்படிப்பட்ட தொடர்புடையவர்கள், நல்ல தமிழறிஞர், இளமையானவர். அவருடைய படுக்கையிலே பார்த்தால் சுத்தியும் புத்தகம்தான் இருக்கும், வேறு ஒன்றுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தமிழறிஞர், சாதாரணமானவர்களிலிருந்து பெரிய கல்வியாளர்கள் வரை அவருடைய கருத்துக்களை கேட்பதற்கு காத்து கொண்டிருப்பார்கள். அப்படி எளிமையாக இருக்கும் நல்ல பண்புள்ள குடும்பம், நல்ல அவர்கள் குடும்பத்திலெல்லாம் நல்ல இறை நம்பிக்கையுடையவர்கள். ஆனால் அவருடைய கருத்துக்களிலெல்லாம் தலையிடாதவர். அப்படிப்பட்டவருக்கு நூற்றாண்டு விழா. அவர் தொண்ணூ தொண்ணூறு அவர்கள் சமீபத்தில் சொன்னால் நான் இன்னும் ஒரு சில காலத்தில் இருப்பேன் என்று. ஆனால் என்னுடைய வாயில் வாய் தவறியோ என்னமோ, என்னுடைய வாயில் வாய் தவறி என்னமோ நூறாண்டுகள் விழா என்று சொல்லிவிட்டேன். அது அப்படியே நடக்க வேண்டும் என்று எங்களுடைய வழிபடு கடவுளும் தண்டமிழ் கடவுளுமாக விளங்குகின்ற ஞான தண்டாயுதபாணியுடைய திருவருளையும் எங்கள் ஆதிகுரு சாதுசாமி தன்னுடைய நிழலிணைந்து அவர்கள் இதே அரங்கில் நூற்றாண்டு விழாவையும் நடத்த வேண்டும் என்று கேட்டு எனக்கு கொடுத்த நேரம் என்னோடு இரண்டு மணிக்கு அதோடு இந்த என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
கவிஞர் ஐயாவை நூறாண்டுகள் இரும் என ஆசி உரைத்த அருளாசி தலைமையுரைக்கு தலை வணங்குகின்றோம்.